ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆமாம், அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னா, நீங்கள் கேட்டனால மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசினால் நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த மதிநுட்பத்தால் அனைவரையும் மயக்கக்கூடிய மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த தேவதை எண்கள் அடிக்கடி கண்ணில் படும்னா 3 3ன்ற தேவதை எண் அடிக்கடி கண்ணில் படும். அதே மாதிரி 4 4 4 கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்க இந்த 4 4 4 பார்த்தே தீருவாங்க. அதுவும் எக்ஸ்பெஷலி மிதுனம்னாலே புதன் இல்லையா, இந்த புதனோட இந்த ராகு யாருக்காவது சேர்ந்துருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவர்கள் கண்ணில் கண்டிப்பாக இந்த 4 4 4ன்ற நம்பர் வந்து படும். ஏன்னா இந்த நம்பர் தான் வந்து அவர்களுக்கான ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தேவதை எண்ணாக இருக்கும். நீங்கள் கேட்க மாதிரி எப்பயுமே வந்து இதுக்கு கூடவா இந்த எண் இருக்குது, இதுக்கு கூடவா இந்த எண் இருக்குன்னா ஒவ்வொரு அசைவுக்கும் ஒரு காரகத்துவம் இருக்கும். நீங்கள் மூச்சு விடுறதுலேருந்து, நீங்கள் நகம் கடிக்கிறதுலேருந்து, நீங்கள் ஏன் ஹேர் கட் பண்ணுறதுலேருந்து, நீங்கள் உட்கார்லேருந்து எந்திரிக்கிறதுலேருந்து எல்லாமே கிரகத்தின் ஆளுமைக்குள் தான் இருக்கும். அந்த கிரகம் எங்கே இருக்குது? பிரபஞ்சத்தில் இருக்குது. ஸோ பிரபஞ்சத்தோட ஆளுமையில தான் நம்ம இயங்கிட்டு இருக்கோம். அப்படின்ற போது இந்த 33 44 இந்த ரெண்டு நம்பருமே வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்பராக மிதுன ராசிக்காரர்களுக்கு கட்டாயமாக அமையும். நீங்கள் அதில் இருக்கக்கூடிய எந்த நட்சத்திரமாக வேணால் இருந்துட்டு போங்க, உங்களுக்கான கிரியேட்டிவிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் பண்ணுறதுக்கான கிரியேட்டிவிட்டி அது வந்து சூப்பராக சக்ஸஸ் ஆகிறதுக்கும், அதே மாதிரி உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன், நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்தை பிரபஞ்சத்திடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு காரணியாக இந்த எண் கண்டிப்பாக வந்தே தீரும் அப்படின்றதான் உண்மை. நீங்கள் 3 3 3ன்னு போடும்போது கண்டிப்பாக அங்கே is equal to போட்டால் செவ்வாய் 9 அப்படின்ற ஒரு நம்பர் வந்து ஸ்பீடாக பண்ணும். யூஸ்வலி என்னென்ன மிதுனம் டைலமாலேயே இருப்பாங்க, இதுவா அதுவா இதுவா அதுவா, அவங்களுக்குள்ளேயே 10,000 கேள்வி கேட்பாங்க. வீட்டில் ஒரு மாதிரியான ஒரு அமைப்பில் இருப்பாங்க, வெளியில் வந்து எல்லாரோடையும் சோஷியலாக பழகி எல்லாரோடையும் இருந்து அவர்களை வந்து டக்குன்னு புரிஞ்சிக்கவே முடியாது. ரொம்ப நல்லவங்க, what ever it is, நீ என்ன கொடுக்குற நான் ஒன்று உனக்கு என்ன தர முடியுன்றதுல ரொம்ப கிளியராக இருப்பாங்க, கிறிஸ்டல் கிளியராக இருப்பாங்க. அதனால தான் நிறைய மார்க்கெட்டிங் பீப்புள்ஸு, நிறையா வந்து அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங்கில் இருக்கிறவங்க, நிறையா வந்து கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க, எக்ஸ்பெஷலி வந்து இன்னும் நிறைய ஸ்ட்ராங் ஆகும்போது அங்கே குருவோ சுக்கிரனா இருந்தால் ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட வேலை இருக்காங்க, ஐடியில் இருக்கிறவங்க, கேமரா ஃபீல்டில் இருக்கிறவங்க, மீடியா ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த புதனோட கனெக்ட் ஆவாங்க. நான் ஒன்று தரேன் நீ ஒன்று தர அப்படின்ற மாதிரி தான் அவர்களுடைய அமைப்பே இருக்கும். எதிர்பார்க்குறாங்களா அப்படின்னா எதிர்பார்க்கல, அவங்க அமைப்பே அப்படி தான் இருக்கும். ஒருத்தவங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி அமைப்பு மாதிரி மிதுன ராசிக்கு இதுதான் அமைப்பு. அப்போ இந்த 4 4 4 இந்த 3 நாளையும் கூட்டினோன்னா 12ன்னு சொல்லக்கூடிய குரு ஆக்டிவேட் ஆவார். ஏன்னா பணத்துக்கு மிதுன ராசிக்காரங்க போராடுற மாதிரி வேறு எதுக்குமே போராட மாட்டாங்க இயல்பாகவே. பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை என்னதான் அவங்க மாஸ்டர் பிளான் பண்ணாலும் ஏதாவது ஒரு இடத்துல பட்ஜெட்டில் துண்டு விழுந்துரும். அப்போ இந்த மாதிரிலாம் துண்டு விழாமல் இருக்கணும், அவங்களோட கிரியேட்டிவிட்டி வந்து மற்றவர்களால் மதிக்கப்படணும், அவங்க ஃபினான்ஷியலாக வந்து ஒரு ஸ்டேபிளாக இருக்கணும், அவங்க நினைக்கக்கூடிய எண்ணங்கள் பிரபஞ்சத்தின் வாயிலாக போய் அது வந்து அவர்களுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்றால் இந்த 3 3 4 4 இந்த ரெண்டு நம்பருமே அவங்களுக்கு ஒரு மகத்தான நம்பராக இருக்கும். அது அடிக்கடி அவங்க யூஸ் பண்ண யூஸ் பண்ண டாப்பில் வந்துடுவாங்க. இப்போ ஒருவேளை உங்களுக்கு 4 4 4 நம்பர் கிடைக்குது, நீங்கள் மிதுனராசி இருக்கணும்னு அவசியம் கூட, உங்கள் ஜாதகத்தை ஓப்பன் பண்ணி நீங்களாக இருந்தாலும் சரி நானாக இருந்தாலும் சரி 4 4ன்ற ஒரு நோட்டு உங்களுக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிதுனத்தில் பிளானட் இருந்தால் தான் அந்த நோட்டு உங்ககிட்ட வரும்.
நோட்டு கூட அப்படிதான் வருமானா கண்டிப்பா நோட்டு கூட அப்படிதான் வரும். 4 4 4ன்னு ஒரு நம்பர் கண்டினியூ உங்ககிட்ட வருதுன்னா ஓப்பன் பண்ணி பாருங்க. உங்க பெர்த் சார்ட் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா மிதுனத்துல வந்து உங்களோடக்கு பிளானட் இருக்கணும். அப்படி இல்லையா உங்களுடைய புதன் ஏதாவது ராகுவோடு சம்மந்தப்பட்டிருக்க வேண்டும். 1 5 9 கனெக்டிவிட்டி, இதெல்லாம் ட்ரையாங்கிள் விதி. நான் சொன்ன மாதிரி நிறைய கோட்பாடு இருக்கு. இந்த விதியில பார்க்கும்போது கண்டிப்பா மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த எண் ஒரு பயங்கரமான மகத்துவத்தை கொடுக்கக்கூடிய எண். அப்ப 4 4 4 அப்படின்ற நம்பரை வந்து கிடைக்கும் போது அதை எடுத்து உங்களோட பர்ஸ்ல வச்சுக்கிட்டு அதோடு சேர்ந்து ஏதாவது ஒரு லவங்கப்பட்டை இருக்குல்ல, ஒரு லவங்கப்பட்டை எடுத்து அதையும் உங்க வேலெட்டில் வச்சுட்டு அந்த நோட்டை அப்படியே பத்திரமா வச்சுட்டு வாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்க கையிலேருந்து வீண் விரயமாக போகக்கூடிய பணம் அப்படின்றது நிப்பாட்டப்படும். அப்போ 4 4ன்னு சொல்லக்கூடிய எண்ணும் 444 அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணும் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரக்கூடிய ஒரு எண்ணா இருக்கும். அவங்க மிதுன ராசிக்காரங்களா இருந்தால் அவங்க அடிக்கடி அதை தான் கண்ணில் பார்ப்பாங்க. மிதுன ராசியோ மிதுன லக்னமோ அவங்க யாராக இருந்தாலுமே அந்த 4 4 4ன்ற எண் அடிக்கடி அவர்கள் கண்ணில் படும். அவங்க வந்து அதை பார்க்கும்போது அப்படியே சிலாகிப்பாங்க. ஏ பாத்தியா பாத்தியா நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் அப்படின்னு. ஏதோ ஒரு இடத்துல வந்து ராகு கனெக்ட் ஆயிடுவார் அவரோட. ஏதோ ஒரு இடத்துல வந்து அவருக்கான கம்யூனிகேஷன் கனெக்ட் ஆகிடும். அப்போ உங்களுக்கான கம்யூனிகேஷன் பிரபஞ்சம் வந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, மிதுன ராசிக்காரங்களா இருக்கீங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாம் பண்ணி பார்க்குறாங்க, ஆனாலுமே எனக்கு சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னா ஒன்றும் வேணாம், ஒரு பேப்பர் எடுத்து சைடில் 4 4 4 நம்பர் போட்டு உங்களுக்கான நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா உங்களோட வேண்டுதல் ஏதோ ஒன்று அதெல்லாம் எழுதி அவங்க வந்து ஒரு 10 நாள் கண்டினியூவாக பண்ணி பார்க்க சொல்லுங்கள். 11 நாள் அவங்களுடைய நினைப்புக்கான ஒரு உத்வேகம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். எப்பயுமே பிரபஞ்சத்திடம் பேசுகிற மொழி தெரியும் நம்மளுக்கு. அந்த மொழி என்பது அவர்களுக்கு கர்மாக்கு தகுந்த மாதிரி தான் அது வந்து கொடுக்கும். எல்லாருக்கும் பிரபஞ்சம் ஒரே மாதிரி கொடுத்துருமா? என்னதான் வந்து நான் வந்து உட்காந்து எழுதினாலும் நீங்கள் சொன்னீங்கல்ல அது கிடைக்கும் போது தான் கிடைக்கும். இதுதான் ரியாலிட்டி. அப்போது கிடைக்க வைக்கிறதுக்கு நான் இன்னும் கொஞ்சம் மெனக்கடுறேன். ஏ எனக்கு கொஞ்சம் பாரேன், எனக்கு கொஞ்சம் பாரேன். அப்போ அதுக்கு இந்த நம்பர்கள்லாம் பயன்படும். அப்போ 4 4 4 அப்படின்ற நம்பர் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய பணத்தை வர வைக்கக்கூடிய நம்பராக கண்டிப்பாக இருக்கும்.
எப்படி ஒரு டாக்டர் ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போகணும்னு நீங்கள் தான் டாக்டரே காப்பாற்றி கொடுக்கணும்னு சொல்கிறோம். ஒரு மனுஷனை நீ டோட்டலாக நம்புற இல்லை, கண்டிப்பாக இந்த டாக்டர் வந்து கைராசிக்கார் டாக்டரு காப்பாற்றி கொண்டார். அப்படி ஏன் நீ அவரை நம்ப மாட்டேன்ற?
ம்.
அவரை நீ நம்பு, கண்டிப்பாக செய்வார். இது ஒரு விதம்.
ஆ.
ஒரு விதத்தை முடிச்சிட்டோமா?
ஆ.
முடிச்சுட்டு பார்த்தா மணி 4 தான் இருக்கும். 4 மணிக்கெல்லாம் வீட்டில் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு நம்மளுடைய தாட் வந்து பிரிஞ்சு போகக்கூடாது. அப்போது எல்லாம் தூங்கின்னு இருக்காங்க. ஓகே, இப்போ எந்திரிச்சு வா, முகம் கழுவிக்கோ, உட்காந்துக்கோ ஒரு இடத்துல.
ம்.
அது சாமி முன்னாடி தான் உட்காரணும்னு. ஏன் அப்போ சாமி நான் பின்னாடி இல்லையா?
அவசியம் இல்லை, எல்லா இடத்துலையும் தான் இருக்கு.
அப்புறம் அதெல்லாம் எல்லா இடத்துலையும் நிறைந்தவர்னு சொல்லும் போது மட்டும் கைத்தட்டி வரவேற்கிறோம்ல.
ம். எல்லாம் வரும். <laughs>
அப்போ அதை நம்பு, உட்காந்துக்கோ, ஒரு பேப்பர் எடுத்துக்கோ, கட்டம்.
ம்.
நான் வந்து அந்த ட்ரையாங்கிள் அது வந்து எனக்கு ஆமாம், ட்ரையாங்கிளில் தப்பு தப்பாக மாற்றி மாற்றி சொல்கிறாங்க.
நானும் ஃபாலோ பண்றேம்மா. ம்.
மேலே 3 போடுங்க.
ம்.
இப்படி போட்டோன்னே ரைட் ஹேண்டில் தான் ஃபஸ்ட்டு எழுத ஆரம்பிப்போம் இல்லையா? அது இங்கே 3 போடு, இங்கே 6 போடு, மேலே 9 போடு.
சூப்பர்.
கட்டம் போட்டியா? முதல்ல என் அன்பான பிரபஞ்ச அன்னைக்கு, அன்னையா நினைச்சாலும் சரி அப்பனா நினைச்சாலும் சரி, பிரபஞ்சத்தை ஒரு ஒரு உறவாக்கு, தாயாகவோ தகப்பனாகவோ மாற்றி நன்றி முதல்ல சொல்லிட்டியா?
ம். அப்ப நான் நினைச்சாலும் சரி. ம். ம்.
எல்லாத்துக்கும் நன்றி. அதுக்கப்புறம் நீ என்ன வேணும்? உனக்கு ஆரோக்கியம் வேணும், நீண்ட ஆயுள் வேணும், நிம்மதி வேணும்.
அதுதான் முக்கியம்.
நிம்மதி வந்து உங்களுக்கு வந்து ஸ்டேபிளாக இருக்கும். சந்தோஷங்கிறது இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்டா சந்தோஷமாக இருக்கும், ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சந்தோஷமாக இருக்கும், அப்புறம் ஓடி போயிடும்.
<laughs> உண்மைதான்.
இன்னொன்று நாளைக்கு வேறு சாப்பிட்லான்னு தோணும். அதனால் அதை செகண்டாக எழுது. ஒற்றுமையாக வாழ வைங்க, நீங்கள் அப்படியே செய்வதற்காக நன்றி.
ம்.
இந்த இந்த கேள்வி கேட்டோமா, இந்த வேண்டுதலை வச்சுட்டோமா, அவங்க செஞ்சிட்டாங்களாம், அதுக்காக இப்போ thanks சொல்லு. நீ
ஏன்னா அப்ப சொல்லிட்டானன்றதுக்காண்டி செய்வாங்கல்ல. ஐயோ நண்டு சொல்லிட்டான், சொல்லாம போயிட்டு அசிங்கமா போயிடுவேன் முருகனுக்கு அவ்வளவுதான்.
அவங்கள கமிட் பண்ண வச்சுக்கிறது, அவங்கள கமிட் பண்ண வச்சுக்கிறது. நீ செஞ்சுட்ட
அம்மா வந்து சொல்றதுக்கு முன்னாடியே குழந்தை என்ன பண்ணும், தேங்க்ஸ்மா தேங்க்ஸ்மா அப்படின்னு ஓடி போயிட்டோம்ல.
thanks.
ஐயோ சொல்லிட்டானே நம்ம பண்ணணுமே அப்படின்னு வந்துரும்.
இதே தான் நம்ம என்ன வாழ்க்கையில், நிஜ வாழ்க்கையில் நம்ம என்ன செய்கிறோமோ அதே தான் அதுக்கும்.
ம்.
அது அவ்வளோ நல்லது தெரியுங்களா?
ம்.
ஐயோ, அதை if you start loving that, அது அதை மாதிரி ஒரு சுகம் வேற எதுவுமே இருக்காது.
<laughs> Super சூப்பர்மா.
இது எல்லாமே 4 to 6க்குள்ளார தான் நடக்கும். அதுக்கப்புறம் லொட்டு புட்டு லொட்டு புட்டுன்னு சாமான் உருட்டுறதோ, காஃபி வேணுமா அப்படின்னு எல்லாம் கேட்க வந்துடுவாங்க. இது எழுதுனியா? அடுத்து இன்னைக்கு என்ன வேணும், இன்னைக்கு எங்கேயோ மீட் பண்ண போகிறல்ல, அதுக்கு கூட நீ வா, கூப்பிட்டுக்கணும் அவரை, நீ கூட வா, நீ பேசவே, என் வாயிலேருந்து நல்ல வார்த்தைகளாக வரவே, அப்படி செய்வதற்காக நன்றி.
ம். சூப்பர். நன்றி. சூப்பர்.
எல்லாத்துக்கும் அப்போவே அப்போவே அப்போவே. ஏன்னா நாளைக்கு நன்றி சொல்லிக்கலாம், நடந்ததுக்கப்புறம் யோசிக்காத, இப்போவே நன்றி சொல். இதை எழுதி நீ எங்கே வேணால் வச்சுக்கோ. நீ சாமி ரூமில் வச்சு சாமி ரூமை க்ளீன் பண்ணும்போது தூக்கி போட்டாங்கன்னா அதுக்கு ஒரு வருத்தம் வந்துடும் உனக்கு.
ம். <laughs>
அதனால உன்னோட பர்ஸ்லேயே வச்சுக்கோ, இல்லை உனக்குன்னு
எல்லாமே உன்னுடைய மனம் சார்ந்து நிகழக்கூடிய நிகழ்வுகள் தான்.
ஏன் வச்சுக்கோ. இது இப்போ நடக்குதா நடக்கலையா இப்போ சொல்லவே முடியாது. ஆனால் இதை ஆ
இந்த தெளிவு தாம்மா வேணும். ஏன்னா எழுதிட்டு சில பேர் பிரபஞ்சத்திட்ட நான் கேட்குறேன், 55 தடவை எழுத சொல்றாங்க, நீங்க சொல்ற மாதிரி 369 டெஸ்லா நம்பர் எழுத சொல்றாங்க.
ஆ
ஆனா நானும் விடாம ஒரு வாரம் எழுத எனக்கு பிரபஞ்சம் கொடுக்க மாட்டேங்குது.
ஆ ஆ
இப்படியே தான் அவங்க வந்து பேசுறாங்க. இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, எழுதிட்டு அப்படியே விட்டுடு, அவனுக்கு தெரியும் எப்போ கொடுக்கணும்.
விட்டுடு.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி இன்னைக்கு நான் வந்து ஒரு 55 தடவை எழுதிட்டேன், நாளைக்கே போய் பார்க்குறேன் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி தான் இருக்காங்க மக்கள். ஸோ அவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்கம்மா?
நமக்கே நீங்கள் வேணா ஒவ்வொருத்தருமே டெஸ்ட் பண்ணி பாருங்கள்.
ஓகே.
நீங்கள் என்ன வேணும்னு நினச்சிங்களோ அதை எழுதிட்டு வச்சுடுங்க.
அது உங்களுக்கு என்னைக்கு நடக்குமோ அன்னைக்கு நடக்கும். அது கண்டிப்பாக இதில் எழுதுந்த அத்தனையும் நடக்கும். நம்ம மறந்துருப்போம், நம்ம கேட்டதே மறந்துடுவோம்.
ம்.
ஏன்னா நம்ம இன்னைக்கு பூந்தி வேணும்னு புடிவாதம் பிடிச்சி எப்படியோ வாங்கி சாப்பிட்ருவோமா. நம்ம ஏதோ ஏய் இந்த மாதிரி பூந்தி வேணும்னு எங்கேயோ கேட்டோமே, யார்கிட்ட கேட்டோம் யார்கிட்ட கேட்டோம்னு அப்புறம் தான் யோசிப்போம்.
நெனச்சோமே.
அப்போ தான் தெரியும், இப்போ தான் நீ சாப்பிடணும் அப்படின்னு வரும்.
ம்.
ஸோ நம்ம எழுதின எழுத்து அப்படி, அதாவது பைபிளில் சொல்கிறாங்க, வார்த்தைக்கு வார்த்தையை நம்பு, அது இயேசுவோட வார்த்தைகளை நம்பு, அதுக்கு உயிரோட்டம் உண்டு, அது நடக்கும்.
உண்மதான்.
அந்த மாதிரி நீ எழுதின வார்த்தை ஒரே வார்த்தையை திருப்பி சொல்கிறதா நம்ம மந்திரம் இல்லை.
உண்மதாம்மா.
நீங்கள் ரீம், நீங்கள் எல்லாமே திருப்பி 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 சொல்லும் போது தான் நம்ம மந்திரம்.
நீங்க திருப்பி, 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 திருப்பி ரிப்பீட் ஆகும்போது அதுக்கு நடக்கும் அது.
அந்த மாதிரி நீ எழுது. ஏன் எழுத சொல்கிறேன்னா, எழுத்துக்கும் இந்த ஃபிங்கருக்கும் கனெக்ஷன் இருக்கு.
கனெக்ட் இருக்கு. உண்ம.
அதனால தான் இம்போசிஷன் கொடுக்குறாங்க கிளாஸில்.
<laughs>
10 தடவை எழுதுனா 10 தடவை எழுதும் போது அது மனசில் பதியும்
இல்லம்மா, நீங்க படிக்கும்போதாவது ஏதாவது ஒரு ஓடும். எழுதும்போது கவனம் அதிலேயே இருக்கும்போது, நீங்க உள்ளுக்குள்ள இருந்து ஒரு விஷயத்த கேட்கும்போது தானே பிரபஞ்சம் குடுக்கும்.
இருக்கும், கொடுக்கும்.
சும்மா குடுக்காதுல்ல. ஆத்மார்த்தமா நீ நினைக்கும்போது தான் உன்கிட்ட ஒரு விஷயம் வரும்.
ஆனால் இது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.
ம்.